Aadi Krithigai Aadi Krithigai அப்படின்னாலே முருகருக்கு உகந்த நாள், அழகனுக்கு சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மூணாவது நட்சத்திரமா வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை ஆஷட அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்ல யார் ஒருத்தர் இந்த வேலை வாங்கி நாங்க கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வச்சு பூஜை பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில வேலை இல்லாத நாளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு முருகன். சின்ன சைஸ் வந்து இருநூத்தி எழுபது வருது, பெரிய சைஸ் வந்து நானூத்தி ஐம்பது வருது.
இருநூத்தி எழுபது நானூத்தி அனுகிரகம், பரிபூரண அனுகிரகம் இருக்கிறவங்களாலதான் இந்த வேலை வாங்க முடியும்.
ஆமா, நீங்க சொன்ன
எப்படின்னு சொல்லுமே நீங்க பிஸியா இருக்கணும், பிஸி ஸ்கெடியூல்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமா இந்த வேலை வாங்கி வச்சு உங்க இல்லத்துல இந்த கிருத்திகையில வழிபடுங்க.
இந்த வேலை வாங்கி வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. இந்த வேலையே வேலும் இருக்கு மயிலும் இருக்கு. எப்படின்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மயில் தெரியும், முருகன் மயில் மேல அமர்ந்த மாதிரி ஓம்காரம் என்னும் தத்துவத்தை தந்தைக்கு உபதேசம் பண்ண முருகனை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும்னா இந்த வேலை வாங்குங்க. சின்ன சைஸ்லயும் இருக்கு, பெரிய சைஸ்லயும் இருக்கு. அதனால ரெண்டு சைஸ் இருக்கு. இருநூத்தி எழுபது நானூத்தி ஐம்பது ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு எந்த வேல் முருகன் அனுகிரகம் பண்றாரோ, எந்த வேலை நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை வாங்கி உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை போக்கி.
இந்த வேலை வாங்கி படிக்கக்கூடிய உங்க குழந்தைகளுக்கு நீங்க பரிசா கொடுக்கும் பொழுது முருகனுடைய அந்த முருகருக்கு எப்படி ஒரு அபரிவிதமான ஞானம் இருந்ததோ அந்த ஞானம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும்.
ஸோ குழந்தை செல்வம் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தேன்ல இந்த வேலை நினைச்சு ஓம் அப்படின்றத இந்த மந்திரத்தை நாவல எழுதுங்க. முருகனோட அனுகிரகத்தினால திருநீரை வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வச்சு ஓம்ன்றத இந்த தேன்ல நினைச்சு நாவல எழுதிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாள் எழுத எழுத இந்த வேலின் சக்தி ஆகப்பட்டது அந்த குழந்தைக்கு பேச்சாற்றல், அதுக்கப்புறம் நினைவாற்றல், அந்த குழந்தை வந்து சாதுரியத்தனம் எல்லாத்தையும் கொடுக்கும். கடனில்லாத வாழ்க்கை இந்த வேல் மூலியமா கிடைக்கும்.
நிச்சயமாக அனைத்து விதமான அரண்களை தரக்கூடிய இந்த வேலை பத்தி உங்களுக்கு தெரியணும்னா வீடியோவை முழுசா பாருங்க.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பதிவு, உங்க எல்லாருக்கும் பிடித்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். அழகன் முருகருடைய பதிவு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஆடி மாதம் கடைசி நாள் ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டு ஃபங்க்ஷன் நமக்கு ஒன்னா ஒரு சேர்ந்து வருது. ஒண்ணு வந்து ஆடி கிருத்திகை, இன்னொன்னு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்திக்கான பதிவு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போறது ஆடி கிருத்திகை. இந்த மாசம் ஆடி கிருத்திகை வந்து ரெண்டு தடவை வந்திருக்கு இந்த ஆடி மாசத்துல. ஒரு ஆடி கிருத்திகையை பத்தி நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம். இந்த ஆடி கிருத்திகையோட ஸ்பெஷல் என்ன, இந்த ஆடி கிருத்திகைக்கு வேல் பூஜை எப்படி செய்யறது அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு. வேல் பூஜையை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க ஜி.
ஸோ எப்போ நீங்கள் கேள்வி கேட்டாலும் குருவோட ஆசீர்வாதம் இல்லாமல் குரு வணக்கம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த பதிவுக்கு போயிடலாம்.
கண்டிப்பா.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை இந்த புவனேஸ்வரி அம்பாளே லோகத்தை காக்கக்கூடிய லோகமாதா புவனேஸ்வரி அம்பாள் நடத்த அவளோட இடத்துல இந்த வேலையாட்களா இருந்து வரக்கூடிய பக்தர்களோட வரக்கூடிய சிருஷ்டி ஒளி சொந்தங்களோட கஷ்ட துன்ப துயரங்கள் எதுவாக இருந்தாலும் இது ஒரு ஆன்மீக பரிகார ஸ்தாபனம். காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக கடை எதுன்னு கேட்டீங்கன்னா சிருஷ்டி ஒளி மட்டும்தாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் எத்தனையோ பேரோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. ஏன்னா கடையை நடத்துறது மனுஷன் கிடையாது, கடையை நடத்துறது தெய்வமே. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து குரு வழியில மந்திரம் பெற்று குருவே நேர்ல வந்து பூஜை பண்றது, குருவே வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்றது, குருவோட அருள், குரு அருள் இல்லையேல் திருவருள்னு சொல்லுவாங்க, குரு பார்க்கில் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் கிடைக்கும். காலடி எடுத்து வச்சு நீங்க இங்க ஏதாவது உங்க மனசுக்கு தோன்ற பொருட்களை நீங்க பார்த்து வாங்குங்க. இல்ல உங்க பிரச்சனை என்னன்றதை இங்க சொல்லி பாருங்க, அதுக்கான பொருட்களை நாங்க தரோம். நம்பிக்கையோட வாங்கிட்டு போய் முறையா பூஜை பண்ணி பாருங்க. எதனாலனா என்னோட பசிக்கு நான் சாப்பிட்டாதான் வந்து எனக்கு வந்து வயிறு நிறையுன்ற மாதிரி என் பிரச்சனைக்கு நான் தான் பூஜை பண்ணணும். ஸோ ஏன் பூஜை பண்ணணும்? பூஜை அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட பிரச்சனைக்கான வழிகளை இறைவன் காட்டுவது அப்படின்றது அது வந்து சிருஷ்டி ஒளியில கிடைக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விசேஷமும் நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய விசேஷங்கள். அந்த வகையில அக்கா சொன்ன மாதிரி இந்த ஆடியில ரெண்டு கிருத்திகை வந்துரு. ஸோ அதுல கடைசி கிருத்திகையா கடைசி நாளா நம்ம வந்து கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கும் இந்த கிருத்திகை வருது. ஸோ கிருத்திகை அப்படின்றது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சூரியனை குறிக்கக்கூடியது. ஸோ வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய சூரியன் வந்து அந்த வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள். அதே போல முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
உகந்த நாள்.
ஏன்னா கிருத்திகை வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ சக்தியோட ஓட்டம் அப்படின்றது பூமியில அதிகமா இருக்கிறது ஆஷடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாதத்துல தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனாலதான் அதுல விசேஷங்களை பண்றது, பூஜைகளை பண்றது, திருவிழாக்கள் பண்றது, நேர்த்திக்கடன்களை செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
மயிலுண்டு பயமில்லை.
அழகன் முருகன் சொல்லுவாங்க. ஸோ சக்தியின் வடிவம் தான் முருகன். ஏன்னா சக்தி வந்து வேலா மாறாதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், காளி தான் வேல், காளி தான் வேல்னு சொல்லுவேன். ஏன்னா சக்தி வேல். இன்னைக்கும் சிக்கல் சிங்கார வேலன்ல வந்து அந்த ஐ அந்த விக்கிரகம் வந்து வேத்து கொட்டு முத்து முத்தா வேத்து கொட்டுவாங்க. ஏன்னா அம்பாள் அவ்வளவு உக்ரமானவ. அந்த உக்ரத்தை சிவ சிவபெருமானாலே தாங்க முடியாது. அங்கத்துல சிரிபாதி கொடுத்த சிவபெருமானாலே தாங்க முடியாது. சோ அதே போல முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேல் வாங்கி அந்த வேல் வந்து ஒரு யூனிக்கான ஆயுதம், ஒரு அறிவின் சின்னம். சோ ஒரு குழந்தையின் பிறப்புக்கான ஒரு தத்துவம் எல்லாமே சொல்லலாம். சோ இந்த வேலோட வடிவமே வித்தியாசமா இருக்கும். சோ ஷார்ப்பா இருக்கும் இதுல. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இ- இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஹ், ஒரு யூனிக்கான ஆயுதமே இந்த வேல் தான். ஏன்னா அந்த காலத்துல வில்லு, திரிசூலம் அப்படின்னு இருக்கும்போது அம்பாள் வந்து சி- வேலா அப்படி மாறி நிக்கிறா. ஸோ நம்ம கையெடுத்து கும்பிட்டோம்னா நம்மள தூரத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம வேல் மாதிரி தெரியும்.
வேல் மாதிரி தான் இருக்கும்.
ஸோ நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு ஆஹ் சாந்தானந்த சுவாமிகளோட முதுகு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வேல் தெரியும். ஸோ வேல் தரிசனம் அப்படின்றத அவர் காட்டியிருக்கிறார். ஸோ அவங்க வந்து இப்போ சித்தி ஆயிட்டாங்க. ஸோ அவங்களோட ஆஹ் அதிஷ்டானம் வந்து நம்ம சேலம் கந்தாராசிரமத்துல இருக்கு. ஸோ அவரோட ஆ- அந்த அதிஷ்டானத்து மேல தான் தசபுத துர்கையை வச்சிருக்காங்க, பாத்துக்கோங்க. ஸோ சக்தியோட வடிவம் தான் முருகன் நான் சொன்னேன். அந்த வேல் அவரோட முதுகு பகுதியில தெரியறதுக்கு அந்த மேல அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறார். ஸோ அதே போல வேல் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை மட்டும் கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில நிறைய தடைகள் நிறைஞ்சதை நம்ம வாழ்க்கை. படிக்கணும்னாலும் தடை வருது, சம்பாதிக்கணும்னாலும் தடை வருதுன்னு, பேசணும்னாலும் தடை வருது. ஸோ ஏதோ ஒரு அப்சகல்ஸ் நம்ம வாழ்க்கையில முட்டுக்கட்டையா இருந்துகிட்டே இருக்கு. ஸோ பாம்பன் சுவாமிகள், அதாவது பாம்பன்ல பிறந்ததுனால அவருக்கு பேர் வந்து பாம்பன் சுவாமிகள் சொல்லுவாங்க. அவங்க வந்து முருகனுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கிடக்காங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா வேல் மாறல் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. அருணகிரிநாதர் வந்து பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலையில கோபுர உச்சில இருந்து கீழே விழுந்து எழுதணும்னு சொல்லி பிரம்மதேவன் தலையெழுத்தை எழுதும் பொழுது அந்த தலையெழுத்தை மாத்தினவர் முருகன்.
ம்.
முருகா இற- அந்த மேல இருந்து குதிச்சாச்சு. குதிக்கும் போது கம்முன்னு குதிக்காம முருகா அப்படின்னு சொல்லி குதிச்சா கூப்பிட்ட நிமிஷத்தை ஓடி வந்து காப்பாத்தினார். அப்போ ஒரு மனிதனா இருந்தா அந்த மனிதனோட கையில ஏதாவது ஒரு ஆயுதம் அப்படின்றது இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த ஆயுதம் வந்து அருவுருவமான காளி. காளின்றது நிறைய பேர் இன்றளவும் பார்த்து பயப்பட, எப்படி பாம்பு அப்படின்னா பாம்பா அப்படின்னு பயப்படுறாங்களோ, படையே நடுங்குன்னு சொல்லுவாங்களோ, அதே போல காளி அப்படின்னா நாக்க தொங்க போட்டிருப்பா, இடுகாட்டுல இருப்பா, அவளை வந்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஆமா.
சோ அதனாலேயே அம்பாள் தன்னை மறைச்சு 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 வேற வேற ரூபங்கள்ல, வேற வேற வடிவங்கள்ல, வேற வேற தன்மைகள்ல நமக்கு இன்னைக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த வடிவம் தான் இந்த வேல். சோ வேல்ன்றது ஓம் அப்படின்ற பிரணவத்தோட வரக்கூடிய, ஏன்னா அப்பாவுக்கு வந்து உபதேசம் பண்றாரு, தகப்பன் சுவாமினே சொல்லுவாங்க முருகப்பெருமானுக்கு. சோ இந்த வேல் வந்து நம்ம சிருஷ்டி வழியில நம்ம கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சத்ரு சம்ஹார ஹோமத்துல வச்சு முறையா பூஜை பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்துருக்கோம். இந்த வேல் வாங்கும் போது முருகனோட அந்த சத்ரு சம்ஹார மந்திரத்தை கொடுக்க போறோம். இது குரு வழியில வரக்கூடிய மந்திரம், ரொம்ப அற்புதமான மந்திரம். எத்தனை கோடி தடவை நம்ம வந்து பிரயோகனம் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து குரு கொடுத்ததுல இருந்து நம்ம பண்ணியிருக்கோம். குருமார்கள் இது பரம்பரையா வர்றதுனால நிறைய அது வந்து சக்தி உண்டு.
ஓகே.
ஸோ ஒரு நார்மலா ஒரு கடையில போய் ஒரு வேல் வாங்கிடலாம்,
ம், ம், உண்மைதான், கிடைக்கும்.
எல்லா கடையிலும் கிடைக்கும். நான் இந்த சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் இந்த வேல் கிடைக்கும், சிருஷ்டி ஒளியில இதை கம்மியா கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எல்லா கடையிலும் வேல் கிடைக்கும். ஆனா சிருஷ்டி ஒளியில முருகனோட அருள் வேல் கிடைக்கும். ஸோ அருள்வேல் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
உண்மை.
எதனாலனா மந்திரத்தை அவளை எழுதில இருங்க, மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மந்திரத்தை கொண்டு மதியை இயக்கினால் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குங்க. நான் எழுதில அந்த மந்திரத்தை குரு வழியில உங்களுக்கு எழுதுல தாரவாத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மந்திரமும் அவ்வளவு வேல்யூபிளான மந்திரம். எதனாலனா ஓம் அப்படின்றத நீங்க தொடர்ந்து சொல்லி பாருங்க, அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஒரு கெட்ட வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது பேட் வைப்ரேஷன், ஒரு நல்ல வார்த்தையை உச்சரிக்கும் போது நல்ல குட் வைப்ரேஷன். நம்ம உடம்புல பாசிட்டிவ் வைப்ஸை எந்த அளவுக்கு ஏத்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில மேல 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 ஏறிக்கிட்டே இருப்போம். எந்த அளவுக்கு நெகட்டிவ் வைப்ஸ் உள்ள கொண்டு வருமோ அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். கடவுள் இல்லை அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது. அடிபட்டா வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வலி எப்படி இருக்கணும், வலிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும், காமிக்க முடியாது.
காமிக்க முடியுமா? உண்மை உண்மை.
நீங்க சொல்ற மாதிரி காமிக்கவே முடியாது.
ம்.
அது அடிப்பட்டவனுக்கு மட்டும்தான் அந்த வலி எப்படி. அதே போல இறைவன் உதவணும்னு முடிவு பண்ணிட்டார், இறைவன் கூட இருக்கிறாருன்னா கஷ்டம் கூட இருக்கும். அப்ப உங்க பக்கத்துல கடவுள் இருக்காருன்னா கஷ்டம்ன்றது உங்க பக்கத்துல இருக்கும்.
கஷ்டம்
அப்போ ஏங்க கடவுளும் வச்சுக்கிட்டு கஷ்டத்தையும் வச்சுக்கணும்னா நீங்க மெருகேறணும், நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஷைன் ஆகணும். எதனாலன்னா எல்லாருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டாங்க, இன்டர்வியூ பண்ணி ஒருத்தர் தானே எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் நூறு பேரையும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமே, ஒரே ஒரு கேண்டிடேட் தான் எனக்கு தேவை. அந்த நூறு பேருமே கோல்டு மெடலிஸ்டா இருக்கட்டும், நூறு பேருமே நல்ல நேம்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கட்டும், ஒரே ஒரு கேண்டிடேட். அப்ப ஏதோ ஒரு யூனிக் தன்மை அந்த இடத்துல இருக்கு.
இருக்கு.
அதே போலதான் இறைவன் சல்லடை போட்டு ஜலிச்சு எடுக்கிறாரு. சோ முருக பக்தனாக நான் இருந்தாலும், முருக பக்தனாக நான் முருகனை வழிபாடு பண்ணியிருந்தாலும், முருக பக்தன் சொல்லி நான் நிறைய பொருட்களை என் வீட்டுல அடுக்கி இருந்தாலும், இந்த ஒரு வேல் பாருங்க, இதுல ஸ்டாண்ட் வச்சிருக்கு, ஸ்டாண்ட் இல்லாம இருக்கு. ஆனா நம்ம ஸ்டாண்ட் இல்லாம தான் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து ஆயுதம். இந்த ஆயுதம் வந்து நமக்கு பாதுகாப்பாரான கொடுக்கக்கூடியது. இந்த ஆயுதத்தை வந்து நம்ம வந்து நம்ம வண்டிகள்ல வைக்கலாம். இதை வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை நாங்க கொடுக்குறோம். அது கூட வந்து வேல் மட்டும் வாங்கக்கூடாது, ரத பந்தன எந்திரத்தை வாங்கி வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறோம். அதே போல நார்மலா வீட்டுல வைக்கிறாங்க, என் வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு எப்படி வந்து இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறோம், அந்த மாதிரி இறைவனை பாதுகாப்பாரனா நம்ம வீட்டுல கொண்டு வரணும்னா இந்த ஒரு வேலை வச்சு அன்னைக்கு தினத்துல எல்லா விதமான அபிஷேகம் பண்ணி வீட்டுல முருகனை மனசார நம்பி அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நூத்தி எட்டு தடவை ஒவ்வொரு கிருத்திகையப்போ நூத்தி எட்டு தடவை சொன்னாங்கன்னா அந்த குடும்பத்துல கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத எதிரி யாராக இருந்தாலும் களையப்படும்.
சூப்பர். ரொம்பவே அழகா இருக்கு ஜி இந்த வேல். இப்போ நீங்க சொன்ன அந்த வேலுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு இதை பார்க்கும்போது இன்னும் இதனுடைய ஆகர்ஷண ச- சக்தி வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு தான் தோணுது. இந்த வேலை பார்க்கும்போது நல்ல காத்திரமா இருக்கு பார்க்கறதுக்கும். இந்த வேலோட விலை எவ்வளோ?
சின்ன சைஸ் வந்து இருநூத்தி எழுபது வருது, பெரிய சைஸ் வந்து நானூத்தி ஐம்பது வருது.
இருநூத்தி எழுபது, நானூத்தி ஐம்பது.
ஆமா, நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. வேலை வணங்குவது வேலை, அதிகாலை மாலை இரவு பகல் பாராது வேலை வணங்குவது வேலை அப்படின்னு வரும்.
ம் ம் ம்.
ஏன்னா நம்ம கோவில்ல இந்த பாட்டு தினமும் அந்த அந்த வியாழக்கிழமையான அந்த பஜனையில இந்த பாட்டு வருங்க.
பா ஒழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா.
அப்ப எனக்கு முருகன் அடியே வந்து நிப்பாரு, வேலை வணங்குவது வேலை, அதிகாலை மாலை இரவு பகல் பாராமல் வேலை வணங்குவது வேலை.
வேலை வேலை வணங்குவது வேலை.
அதே போல ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒண்ணு பாடுவாரு,
ம். சண்முகம் அவரு.
இது வேலை வேலை என்று சொல்லிடாமல் பிஸி பிஸின்னு சொல்லுவாரு. அதனாலேயே அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த பிஸி ஷெடியூல்ல நமக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கூட ஒரு வாட்டி நீங்க சிருஷ்டி ஒளியில இந்த வேலை வாங்கி அபிஷேகம் பண்ணி இந்த வேலை உங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா என்னைக்கும் வேல் வந்து உங்களுக்கு வேலை வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா,
ஸோ வேலை இல்லாத மனுஷனே இருக்கக்கூடாது. ஏன்னா என்னைக்குமே பிஸியா இருக்கணும். இறக்கும் தருவாய் வரைக்கும் பிஸியா இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வேணும்னா சிருஷ்டி ஒளியில இந்த வேலை வாங்குங்க.
எப்பவுமே பிஸியா இருக்கணும். ஆமா, நிச்சயமா சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வேலையும் நீங்க வாங்கிக்கோங்க. சூப்பர். வேலுடைய தன்மை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நம்ம சிருஷ்டி ஒளியில வேல் வந்து மந்திர உபதேசத்தோடு உங்களுக்கு வருது அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் அழகான இந்த வேல் வேணுமோ, இது வந்து பெரிய சைஸ்லயும் இருக்கு, சின்ன சைஸ்லயும் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த வேல் வேணுமோ இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. குரு சொல்லக்கூடிய, குரு உபதேசம் செய்த அந்த மந்திரத்தோடையே வேல் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நேர்லையும் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நல்ல ஒரு பொக்கிஷமான பதிவோட சிருஷ்டி ஒளியிலிருந்து சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.